Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலிருந்து தற்போது மாவட்ட நலவாழ்வு சங்கத்தின் வாயிலாக நமக்கு 13 வகையான பதவியின் கீழே வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ வேக்கன்சி எந்தெந்த பதவியின் கீழே நமக்கு கொடுத்துருக்காங்க, age qualification, education qualification, monthly salary, அடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தற்போது பார்த்திங்கன்னா நமக்கு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறையிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியின் வாயிலாக நமக்கு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் 13 வகையான பதவியின் கீழே அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 25, 2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு 1 இயர் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. 1 இயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு வந்து கட்டாயம் வந்து இது உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அப்ளை பண்ணுங்கள். இன்டர்வியூ தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. போய்ட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வேலைவாய்ப்புக்கு வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறது கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு மந்த்லி சேலரியோடு வந்து 1 இயர் வந்து கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி தான் வந்து இருக்க போகுது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பதவியின் பெயர் வந்து மேனிஃபால்ட் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பன்மடங்கு தொழில்நுட்ப வல்லுநர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,000 ரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ECG டெக்னீஷியனுக்கு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு 15,000 ரூபா மந்த்லி சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. சம்மந்தப்பட்ட கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து லிஃப்ட் மெக்கானிக் ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 15,000 ரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் 2 இயர்ஸ் IT course வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ரெண்டிஸ் கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைட்டோ டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,000 ரூபா மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு 15,000 ரூபா மந்த்லி சேலரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேட்டர், இதுக்கு வந்து 2 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 15,000 ரூபா மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பாய்லர் மிஷின் வந்து ஒரு வேக்கன்சி 15,000 ரூபா வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பிளட் பேங்க் கவுன்சிலருக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது. 15,000 ரூபா மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது அசிஸ்டன்ட் போஸ்டிங், இதுக்கு வந்து 12,000 ரூபா வந்து மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். 21 வேக்கன்சி வந்து அதிகப்படியான வேக்கன்சி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து குக், இதுக்கு வந்து 2 வேக்கன்சி இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சாவே போதுமானது. 12,000 ரூபா மந்த்லி சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து சலவையாளர் 4 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 12,000 ரூபாய் மந்த்லி சேலரி வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து உணவியல் நிபுணர், இதுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. 15,000 ரூபாய் மந்த்லி சேலரி வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ரேடியோகிராஃபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு வந்து 15,000 ரூபாய் மந்த்லி சேலரியே வந்து கிடைக்கும். சம்மந்தப்பட்ட கோர்ஸில் வந்து நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த 13 வகையான பதவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. விருப்பம் தகுதியும் இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அந்த டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குவாலிஃபிகேஷன் வந்து யார் வந்து அதிகமான மார்க் வச்சுருக்கீங்க அப்படின்றத பொறுத்தும் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதை பொறுத்தும் வந்து உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அனைத்து மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷனோடு நீங்கள் என்னென்னலாம் இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் மினிமம் 18 டு மேக்ஸிமம் 35 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷனோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கணும். அப்படி இல்லைன்னா 10th 12th சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வந்து இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th 12th diploma, அதுக்கடுத்து டிகிரி கோர்ஸ், இதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்து செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி, அப்படி இல்லைன்னா Aadhaar card xerox, ration card xerox, இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து வந்து உங்கள்கிட்ட அதர்ஸ் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து இந்த வேலைவாய்ப்புக்கான நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்தில் வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பணியில் சேருவதற்கான அண்டர்டேக்கிங் சர்டிஃபிகேட்டும் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டுள்ள நபர்கள் வந்து 11 மாதம் வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி மந்த்லி சேலரியோடு வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் வந்து கிடையாது. இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து இணைச்சி எங்கே அனுப்பணும் அப்படின்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், 42A railway road, Arignar Anna நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் 631 501 இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க அந்த தொலைபேசி எண்ணுக்கும் வந்து நீங்கள் கால் பண்ணி வந்து கேட்டுக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஆஃபீஷியல் வெப்சைட்டோட லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் தரேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு முறை ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து நீங்கள் டிசம்பர் 25 2025 ஈவினிங் 5:45க்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் அனுப்பியிருக்கணும். அருகில் இருக்கவங்க நேரடியாகவே போய் கொடுத்துட்டு வந்துடுங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான application format, offline application format வந்து இது போல் தான் வந்து இருக்கும். இதில் உங்களுடைய ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கடுத்து உங்களுடைய பெயர், நீங்கள் என்ன பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பிறந்த தேதி, வயது, விண்ணப்பிக்கும் பணியின் பெயர், கல்வி தகுதி, அதுக்கடுத்து ஜாதி சான்றிதழ், ஆதார் எண், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரி, உங்களுக்கு முன் அனுபவம் ஏதேனும் இருக்குது அப்படின்னா அது, அதுக்கடுத்து உங்களுடைய தற்காலிக மற்றும் நிரந்தர முகவரியை வந்து குறிப்பிட்டுக்கோங்க. குறிப்பிட்டு அங்கே ஆல்ரெடி சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்து இணைச்சிருங்க. இடம் தேதி வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் கட்டாயம் வந்து இதில் இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த போஸ்ட்டு கவர் மேலே வந்து எங்கே அனுப்புகிறீங்கன்றதை வந்து தெளிவாக வந்து எழுதி அனுப்புங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான அரசு வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பார்த்து உடனே அப்ளை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.